எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் ஊரை சுற்றிலும் வந்து நிறைய கோயில் இருக்குங்க. நாங்கள் வந்துட்டு இந்த டைம் தாங்க இருளப்பாளையம் குத்தம்பாக்கத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இருக்குங்க இருளப்பாளையம். இந்த கிராமத்தில் வந்து சப்த கன்னியர் கோயில் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நான்லாம் போய் பார்த்துட்டு ரொம்ப பிரமிச்சு போயிட்டேங்க. இந்த கோயில் வந்துட்டு காட்டுக்குள்ளே நடுவில் இருக்குங்க. இங்கே பைரவர், அதுக்கப்புறம் வந்துட்டு சப்த கன்னியர் சிலையெல்லாம் பார்த்து நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேங்க. இந்த எல்லை கோயில் காவல் தெய்வமாக இருக்காங்கங்க இந்த இருளப்பாளையம் கிராமத்துக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோயில். காட்டுக்குள்ளே நடுவில் கோயில் இருக்குங்க. நம்மலாம் ரிலாக்ஸாக இருக்கணும்னு நினச்சோம்னா அழகாக போய் அழகாக நிழல் தரக்கூடிய மரங்கள் கோயிலை சுற்றிலும், கோயில் வளாகமே அவ்வளோ பெருசாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. எங்கள் பகுதியில் நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமாக இருக்கிறது இந்த சப்த கன்னியர்கள், கன்னி கோயில்னு சொல்லுவாங்கங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த ஆடி மாதத்துல வந்து பொங்கல் வச்சுட்டு வழிபட்டு போவாங்க. என் ஃப்ரெண்டோட குலதெய்வ கோயில் கூட கன்னி கோயில் தாங்க. இங்கே மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயில் தான் அவங்களோட குலதெய்வ கோயில். நிறைய பேர் வீடுகளில் வந்துட்டு இந்த குழந்தையாக இறந்துடுறவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு கல்யாணம் ஆகாமல் இருக்கிற பெண்கள், இவங்களெல்லாம் வந்துட்டு இந்த சப்த கன்னியராக வச்சு வழிபடுவாங்க. எங்கள் பகுதியிலையுமே இந்த பழக்கம் இருக்குங்க. இது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த கன்னி மார்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி புல்லரிப்பாயிருச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்குற மாதிரி, ஒரு குழந்தைய மடியில் படுக்க வச்சிருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த சிலைகள்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் இப்போ தான் புதுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. எல்லா பெயிண்டிங் ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராக இருந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு பாருங்கள். நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இப்போ வந்துட்டு இந்த கோயிலுக்கு நாங்கள் ரெகுலராக போக ஆரம்பிச்சிட்டோங்க. போயிட்டு ஒரு 1 ஹவர் கோயில் இருந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறோம். அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீங்கள் இந்த பகுதியில் இருக்கீங்க, குத்தம்பாக்கம் பகுதியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த சப்த கன்னியர் ஆலயத்துக்கு வந்துட்டு போங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே நிறைய விசேஷமாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நாங்களும் இந்த கோயிலுக்கு ரெகுலராக போக ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தாங்க அந்த கோயிலுக்கு போனேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நம்ம பக்தர்கள் எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு, எல்லா ஊர் சாமியும் கும்பிட்டுட்டு கடைசியாக வந்து இந்த அம்மன் கோயிலில் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தாங்க எல்லாம் தீ மிதிக்க கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. நீங்கள் கண்டிப்பாக இருளப்பாளையம் பக்கத்தில் இருக்கீங்க, பூந்தமல்லி நியர்பை இருக்கீங்கன்னா இந்த சப்த கன்னிமார்களை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. பல சிறப்புகளை கொடுக்கக்கூடிய பவர் வந்துட்டு சப்த கன்னியருக்கு இருக்குங்க. அதனால் நிறைய வரலாறுகளும் நிறைய இருக்குது. நிறைய பாதுகாப்பு கொடுக்குற தெய்வம் இந்த கன்னியம்மனுங்க. நீங்கள் வந்து சப்த கன்னியரை தரிசனம் பண்ணிட்டு போங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க.